எங்க வீட்டுல சூப்பரான ஒரு விசேஷம். யாருக்கும் கேட்டீங்கன்னா நம்ம ஆண்டன் குட்டிக்கு கேட்டீங்களா?
அடுத்தது நீ சொல்லு. ஸ்பிரிச்சுவல் குரோத்துக்கு இந்த வகையான விஷயங்கள் வந்து நமக்கு தேவை.
இந்த மாதிரி எங்க
Congrats, congrats, well done. That's it, that's it, that's it.
Thank you so much.
That's it, that's it. No, no, no.
சாஸோட lollipop.
சாஸோட lollipop. கண்ணு இந்த இங்க இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. இந்த பையனை ட்ரெஸ் பண்றதுக்கு இங்க தள்ளி வா. நீ இப்படி போடா. இப்படிதான். இங்க வா, இங்க வா. கோட்டு கோட்டு இது போடு, கோட்டு.
ஷூல ஒழுங்கா இருக்கான்னு பாரு.
இரு இரு, ஷூ ஒழுங்கா இருக்கிறதுக்கு கேட்டோம்.
Okay,
Anton, Austin, Austin, come here, I put the thing for him. போடு போடு.
That's a bushel.
தலை சரியா சீவல.
ஆ
இனி பாதி மேக்கப் இங்க வச்சு
ஆ
என்னது நம்ம கார்ல வச்சோம் பாதி மேக்கப்.
ம்
அதனால உங்களுக்கு மேக்கப் ஒரு மாதிரி தெரியும். இனி எதுக்கு ஃபைனல் டச் எல்லாம் கார்ல வச்சுக்கிட்டீங்களா? London தமிழச்சியின் அன்பு வணக்கம். ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சூப்பராக இருப்பீங்க நம்புறேன். நான் நல்லா சூப்பராக இருக்கேன். மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான நாள், அடிப்படையான நாள். என்னன்னு கேட்டிங்கன்னா எங்கள் வீட்டில் சூப்பரான ஒரு விசேஷம். யாருக்கும் கேட்டிங்கன்னா நம்ம ஆண்டன் குட்டிக்கு கேட்டிங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டன் குட்டிக்கு வந்து கான்ஃபர்மேஷன், அதாவது உறுதி பூசுதல் அங்கே அப்படிங்கிற ஒரு திருவருட்சாதனம் சர்ச்சில் கொடுக்குறாங்க. ஸோ அது கண்டிப்பாக இது வந்து இந்த வயசில் உள்ள பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக இதுக்கு எடுக்கணும். ஏன்னா நீங்கள் நிறைய பேர் இப்போ வந்து கிறிஸ்தவத்தை பற்றி தெரியாதவங்களுக்கு வந்து எப்படின்னா நீங்கள் இப்போ எல்லாம் போப்பாண்டவர் வந்து இப்போ இது பண்ணாங்க அப்படி தானே, எலெக்ட் பண்ணும்போது நிறைய எல்லாமே வந்து பரிசுத்த ஆவியானவரிடம் இருந்தால் அந்த ஒரு வரம் வருது. ஸோ இந்த பரிசுத்த ஆவியானவர், அதான் ஹோலி ஸ்பிரிட்.
அதாவது ஹோலி ஸ்பிரிட்.
அதான் தமிழில் சொன்னேன் பரிசுத்த ஆவியானவர்னு.
அதான் திருப்பி சொல்லு.
அந்த ஹோலி ஸ்பிரிட் வந்து நம்ம வந்து ஃபார்மலாக ரிசீவ் பண்ணுறது, சர்ச் வந்து அதுக்காக பிள்ளைங்களை வந்து ப்ரிப்பேர் பண்ணி அவங்கள ஃபார்மலாக ரிசீவ் பண்ணுறது. ஹோலி ஸ்பிரிட் ஒன்ஸ் நம்ம உள்ளே வந்துட்டாலே அதுக்கப்புறம் வந்து நம்ம லைஃப்பில் வந்து, ஏன்னா இந்த ஒரு டீனேஜ் பருவத்தில் தான் பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு அப் அண்ட் டவுன், ஒரு ரொம்ப ஒரு ஹோலோகாஸ்ட் மாதிரி இருக்கும் லைஃபு. ஸோ அந்த லைஃப்பை கொஞ்சம் சீர்படுத்தி கொண்டு போகணுன்னா எல்லாருடைய லைஃப்லையும் எந்த டைம்லேயும் ஹோலி ஸ்பிரிட் இப்போ தேவை. பட் ஹோலி ஸ்பிரிட்டை வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. ஸோ சூப்பரான ஒரு திருவருட்சாதனம். எத்தனை திருவருட்சாதனத்தை சொல்லுங்க. இன்னைக்கு இவருக்கு இன்னைக்கு இவரை விடுவதில்லை.
Question.
அதாவது கத்தோலிக்க மதத்தில் வந்து 7 திருவருட்சாதனங்கள் நம்ம பெற்றிருக்கணும். Okay, starting from baptism. Baptism நான் சொல்லிட்டேன், இன்னும் ஆறெண்ணம் தான் எனக்கு சொல்லிட்டேன்.
Sacraments,
sacraments, okay.
Baptism, அப்புறம் வந்து Confirmation.
Confirmation, வேற என்ன?
அடுத்தது நீ சொல்லு.
ரீகன்சிலியேஷன், ஓகே, பாவ சங்கீர்த்தனம்.
ரீகன்சிலேஷன் சொன்னால் பாவ சங்கீர்த்தனம்.
அதுக்கப்புறம் வந்து மேரேஜ். அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு ஆர்டரில் சொல்லலை, மேரேஜ். அதுக்கப்புறம் வந்து குருத்துவம், அனாயிண்டிங் ஆஃப் the six, அதாவது நோயில் பூசுதல்னு சொல்லுவாங்க.
குடு.
ரொம்ப நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவங்களுக்கு போய் வந்து ப்ரேயர் பண்ணி எண்ணெய் பூசுவாங்க. ஸோ அது இதெல்லாம் தான் வந்து நம்மளுடைய இந்த திருவருட்சாதனங்கள். இது லைஃப்பில் ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் வந்து நமக்கு சர்ச் வந்து நமக்கு கொடுப்பாங்க, ஸ்டார்டிங் ஃப்ரம் ஞானஸ்நானத்துலேருந்து. ஓகே, இன்னைக்கு நம்ம ஆண்டன் குட்டி வந்து கோயிங் ஃபார் Confirmation.
அதாவது சுருக்கமாக சொன்னால் எப்படி நம்மளுடைய ஃபிசிக்கல் பாடிக்கு எப்படி பலவிதமான குரோத்து சாப்பிட்றோம், அதெல்லாம் பண்ணுறோம். அதே போல் வந்து இன்டெலிஜென்ஸுக்கு எப்படி வந்து நம்ம எஜுகேஷன், உலகப்படையான எஜுகேஷன்லாம் நம்ம படிக்கிறோம். அதே போல் ஸ்பிரிச்சுவல் குரோத்துக்கு இந்த வகையான விஷயங்கள் வந்து நமக்கு தேவை.
இந்த மாதிரி எங்களுக்கு தேவை. அது வந்து கத்தோலிக்க சர்ச் வந்து ரொம்ப அருமையாக பண்ணுவாங்க. ஸோ இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து போகிறோம். ஓகே, பாருங்கள், இன்னைக்கு கொஞ்சம் லைட்டாக மழை பெய்யுது. இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக மழை பெய்யுது, சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ எங்களெல்லாம் வந்து 9:30க்கு 10 o'clock மாசு 9:30க்கு 9:30க்கே வர சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால நாங்கள் இப்போ கொஞ்சம் நேரத்தே போகிறோம். இன்றைக்கி 9:26, 28க்கு அங்கே இருப்போம். கார் பார்க் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ அதெல்லாம் கார்லாம் விட்டுக்கிட்டு போகணுன்னா கொஞ்சம் இது. ஸோ இதுக்காக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு 2 அல்லது 3 வாரம், சாரி 2 அல்லது 3 மாதம் இதுக்கான ஒரு ப்ரிப்பரேஷன் நடக்கும். கிளாஸஸ் பண்ணுவாங்க. வேதத்தை பற்றி பிள்ளைங்க நிறைய தெரிஞ்சுக்கணும்ல. ஸோ அதனால ஒரு கிளாஸஸ் வைப்பாங்க. அது ஒரு 2-3 மாதமாக ஆன்லைன் கிளாஸஸ் நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய கொஸ்டின் நேரடியாகவும் இருக்கும்.
சில நாட்கள் நேரடியாகவும் இருக்கும்.
ஒரு சில நாட்கள் நம்ம நேரடியாகவும் போக வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் கொஸ்டின் பேப்பர்லாம் வீட்டுக்கு கொடுத்து விடுவாங்க. அதெல்லாம் நம்ம போய் பார்க்கணும். அப்படி ஒரு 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 ஸ்கூல் மாதிரி தான் கொஞ்சம் அந்த ஒரு இதெல்லாம் நடக்கும். ஸோ எல்லாம் முடிஞ்சு எடுத்து படித்து எடுத்து நல்லா அந்த ஒரு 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 அண்டர்ஸ்டாண்டிங் வரணும் இல்லையா? நம்ம என்ன வாங்குகிறோம், நம்ம கான்ஃபர்மேஷன், அதாவது ஹோலி ஸ்பிரிட் வந்து ரிசீவ் பண்ணக்கூடிய நாள், பரிசுத்த ஆவியானவரை ரிசீவ் பண்ணும்போது அதனுடைய முழு அறிவும் தேவை நமக்கு. சும்மா போய் சர்ச்சுக்கு கொடுத்தாங்க அதனால நான் வாங்கிட்டு வந்தேன்னு இருக்கக்கூடாது இல்லையா? ஸோ அதனால அந்த ஒரு முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு தான் ஒரு காரியத்தை பண்ணணுங்கிறதுல கத்தோலிக்க சர்ச் வந்து எப்போவுமே ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஸோ இன்றைக்கும் அது மாதிரி தான் அந்த அவங்க எல்லாம் படித்து முழுமையாக தெரிஞ்சதுக்கப்புறம் இந்த இது வந்து கொடுக்குறாங்க. அப்படி தானே?
அதே போல் இது வந்து இதுக்கு மட்டும் இல்லை, எல்லா அருட்சாதனங்களுக்குமே இப்படித்தான். இப்போ கல்யாணம் மேரேஜ் முடிக்கணும்னாவே எங்களுக்கு ஒரு மாதம் 1.5 மாதம் கிளாஸ் நடக்கும்.
கிளாஸ் நடக்கும்.
போய் கிளாஸில் வந்து ப்ரீஸ்ட்டுக்கு இருப்பாங்க, சைக்காலஜிஸ்ட் இருப்பாங்க, டாக்டர்ஸ் இருப்பாங்க, மற்ற அந்த குடும்ப வாழ்க்கைக்கு தேவையான சோசியல் லைஃப்பில் உள்ளவங்க இருப்பாங்க.
ஆஸ்பெக்ட்ஸ். ம் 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 ம்
அவங்களாம் வந்து வாழ்க்கையை பற்றி, திருமணம்னா என்ன, திருமண வாழ்க்கை என்ன, அதில் என்ன கஷ்டங்கள் வரும், அதுக்கு நம்மளை பக்குவப்படுத்துவதற்காக பல விஷயங்கள் அது பண்ணுவாங்க. அது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டர்ஸு.
ம் ம் ம்
அது முடிச்சு அந்த சர்டிஃபிகேட் இருந்தால் தான் மேரேஜுக்கே பதிய முடியும்.
பதிய முடியும். ஆமா, அது ஒரு கிளாஸ் போகும். இந்த மாதிரி லைஃப்ல எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. அங்கே தான் மழை இருந்துங்க, அவ்வளோ மழை இல்லை. ஓகே, இப்போ வந்து நாங்கள் சர்ச்சுக்கு அப்படி தான் போயிட்டே இருக்கிறோம். ஸோ நான் சர்ச்சில் போன பிறகு நான் காணிக்கிறேன். எவ்வளோ எனக்காக சர்ச்சில் வீடியோ எடுக்க முடியும்னு தெரியல. அங்கே ஒரு சில ஆட்கள்லாம் நீங்கள் பார்ப்பீங்க, நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். ஜூலியன்லாம் இருப்பார் இல்லையா, இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். அது முடிஞ்சு நம்ம காஃபி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். காஃபி டீ பார்ட்டி நடக்கும் இருக்கும்.
இருக்கலாம்.
ஸோ அதுக்கெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் நல்லா சூப்பரான ஒரு டின்னர். இன்னைக்கு வந்து வெளியிலலாம் போக முடியாது. இன்னைக்கு கொஞ்சம் நெக்ஸ்ட் வீக் கொஞ்சம் பிஸியாக இருக்கும். ஸோ அது முடிச்சுட்டு வேறு வெளியில் போவோம். பட் அதான் நடக்கும். ஓகே, தொடர்ந்து தொடர்ந்து இணைப்பில் காத்திருங்கள். ஓகே,
காத்திருங்கள். ஆண்டனுக்காக நீங்கள் நல்லா எல்லாம் ப்ரேயர் பண்ணுறதுக்காக நன்றி.
எல்லாரும் ஆண்டனுக்காக ப்ரேயர் பண்ணுங்க. பரிசுத்தாவியானவர் அவனை வந்து விசேஷமான வழியில் அவனை வழி நடத்தி செல்லணும். ரொம்ப நல்ல பிள்ளையாட்டம் அவன் வந்து வளரணும். எல்லாருக்கும் ஒரு பயனுள்ள ஒரு பிள்ளையா அவன் இருக்கணுங்கிறதுக்காக உங்களுடைய பிரார்த்தனைகளெல்லாம் எங்களுக்கு குறிப்பாக நம்ம இன்னைக்கு ஆண்டனுக்கு தேவை. நீங்கள் வந்து அவனுக்காக பிரார்த்தனைகளை பண்ணுங்க. இப்போ வந்து சர்ச்சுக்கு முன்னால் வந்தாச்சு. Car park full. So இவர் இனி எங்கேயாவது காரை விட்டுக்கிட்டு தான் வரணும். ஓகே, ஸோ அதனால் நாங்கள் இப்போ சர்ச்சுக்கு போகிறோம். ஓகே, ஸோ சர்ச்சுக்குள்ளே போனால் நம்ம எப்போவுமே தலையை கவர் பண்ணிட்டு தான் போகணும். So this is my attire. இப்போ பார்த்தீங்கன்னா சர்ச்சுக்குள்ளே வந்துட்டோம். எங்களை வந்து கொஞ்சம் நேரத்தே வர சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன்ல. ஸோ அதனால் என்னென்னா இங்கே ப்ரீஸ்ட் வந்து பிள்ளைங்களெல்லாம் ஒவ்வொரு ஒரு வரிசையாட்டு எந்தெந்த சீட்டில் யார் யார் இருக்கணும் அதெல்லாம் வந்து அவங்க சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்காக தான் வந்து நேரத்தே வர சொன்னது. ஸோ இப்போ எங்கள் சர்ச்சில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாருமே வந்து எல்லா பெண்களுமே குறிப்பாக வந்து தலையை வந்து கவர் பண்ணியிருக்கணும். ஸோ அது கண்டிப்பாக சர்ச்சில் ஒரு ரூல் அண்ட் லான்னே சொல்ல ஒரு ரூல் தான் அது. எல்லாருமே இந்த மாதிரி அவங்க சொல்கிற மாதிரி தான் கவர் பண்ணியிருப்பாங்க. எவ்வளவு யங்ஸ்டராக இருந்தாலும், எவ்வளோ வயசானவங்க, எந்த வயசில் இருந்தாலும், எவ்வளோ படிச்சிருந்தாலும், என்னென்ன இருந்தாலும் அது ஒரு ஸ்ட்ரிக்ட் ரூலாகவே இங்கே இருக்கும். விசிட்டர்ஸ் வர்றவங்க ஒரு சிலர் நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க கவர் பண்ணாமல் இருப்பாங்க. பட் சர்ச் மெம்பர்ஸ் எல்லாமே கண்டிப்பாக கவர் பண்ணியிருப்பாங்க. ஓகே, ஸோ இது சொல்லணும்னு நினச்சேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா உறுதி பூசுதலுக்கான சடங்குகள் ஆரம்பமாயிடுச்சுது. ஸோ உறுதி பூசுதலின் போது என்ன பண்ணுவாங்கன்னா, பிள்ளைங்களுடைய நெத்தியில் வந்து இந்த ஹோலி ஆயிலை வந்து பூசுவாங்க. பூசி அதை வந்து அந்த அந்த ஃபெய்த்தை வந்து கன்ஃபார்ம் பண்ணுவாங்க, சீல் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து அந்த சுருக்கமாக அந்த சடங்கு. ஸோ இதான் நடந்துட்டு இருக்குது. இப்போ நம்ம ஆண்டனும் போய் வாங்குவார் பாருங்க.
Right, can you please clear the area?
இவர் தான் எங்களுடைய பிஷப்பு. இவர் தான் வந்து பிள்ளைங்களுக்கெல்லாம் உறுதி பூசல் கொடுத்தது. எங்களுடைய டயசிஸோட பிஷப் இவர் தான். அந்த கையில் ஒரு கோல் வச்சுட்டு வர்றாருல அவர் தான்.
So, the man here, the ladies on that side. We'll have to make 2 or 3 rows. The smaller one in front, the taller one in the back.
Anton.
No, you're not in the picture.
Anton.
Get out. You get in the back. So for the ladies, the same. The smaller one in front, the taller one in the back. Next, sorry. All right.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்களா, இவ்வளோ பேரும் தான் வந்து இந்த பேட்சில் வந்து உறுதி பூசல் எடுத்தவங்க. இதில் வந்து சின்ன பிள்ளைங்க மட்டும் இல்லை, டீனேஜர்ஸ் அப்படிலாம் கிடையாது. இதில் எல்லா வயசு உள்ளவங்களும் இருப்பாங்க. பெரிய ஆள்களும் கான்ஃபர்மேஷன் எடுப்பாங்க. ஸோ இதுவரை கான்ஃபர்மேஷன் எடுக்காதவங்க யார் இருக்காங்களோ அவங்க எடுப்பாங்க. இது வருஷத்தில் ஒரு தடவை கொடுப்பாங்க இந்த இது சர்ச்சில். மே மாதத்தில் யூஸ்வலாக இருக்கும். Okay,
Congrats, well done. Are you off it? That's it. Congrats, congrats, well done, my friend. That's it, that's it, that's it.
Thank you so much. Thank you so much.
That's it, that's it. No, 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 whatever. Just do our best, do our best, and make a special day.
Oh, you need to take a photo with him, no?
No, no, that's it. Special day for you, my friend. That's it, yeah. Start many.
சரி.
இப்போ வந்து சர்ச் ஹால், அதாவது சர்ச்சுக்குன்னு ஒரு கம்யூனிட்டி ஹால் இருக்கு இல்லையா, ஸோ அங்கே வச்சு எல்லாருக்குமே ஒரு பார்ட்டி கொடுத்தாங்க. இங்கே Confirmation எடுத்தவங்க அவங்க ஃபேமிலிஸ் எல்லாத்துக்குமே வந்து ஒரு சின்ன பார்ட்டி மாதிரி கொடுத்தாங்க. காஃபி டீ இதெல்லாம் வச்சு ரொம்ப நல்லா இருந்துச்சுது. எங்கள் சர்ச்சில் வந்து எப்போவுமே இந்த இடத்துல வந்து ஒரு டீ காஃபி கொடுப்பாங்க. பட் இன்னைக்கு ஒரு பார்ட்டி மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் சர்ச்சில் சூப்பராக முடிஞ்சிருச்சு எல்லாம். ஸோ நல்ல சர்ச்சில் ஒரு சின்ன பார்ட்டி எல்லாம் கொடுத்தாங்க. இப்போ நாங்கள் வந்து இவனை கூட்டிகிட்டு வந்து டின்னருக்கு போகிறோம். ரொம்ப நல்லா இருந்து. நீங்கள் ஜூலியன் அவரை பார்த்தீங்களா? அவர் தான் இந்த இதுக்கு இவனுக்கு ஸ்பான்சர். ஸ்பான்சர்னு சொல்கிறது வந்து அவங்க காட் பேரண்ட் மாதிரி வந்து அவங்க வந்து ஃபுல்லாக ப்ரேயர் பண்ணி காசு ஸ்பான்சர் அப்படி இல்லை, ஸ்பிரிச்சுவல் ஸ்பான்சர்.
காட் பேரண்ட் போல.
ஓகே, அவர் வந்து இங்கே உள்ளவர், நம்ம கோவாக்காரர். அவருடைய பூர்வீகம் கோவா. அவர் மேத்தமெட்டிஷியன். ஓகே, ஸோ இப்போ நம்ம போகலாமா? என் மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்டன் குட்டியை கூட்டிகிட்டு அப்போ அவனுக்கு வந்து டின்னருக்காண்டி அவனை கூட்டிகிட்டு போகிறோம். கேட்டிங்களா? இது வந்து பாம்பே சென்ட்ரல் ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறோம். இது ஹேரோ வீல்டில் இருக்குது. ஆண்டன் குட்டிக்கு பயங்கர சந்தோஷம் ஆயிடுச்சுது. இப்போ வந்து நாங்கள் எங்கே வந்திருக்கோம்? பாம்பே சென்ட்ரலுக்கு சாப்பிட வந்தாச்சு. கேட்டிங்களா? அங்கே போகணும், இங்கே போகணும், இங்கே போகணும் எல்லாம் சொல்லி கடைசியில் ஒரு இடத்துல இன்னைக்கு சாப்பாடு சரியில்லை. அதனால பாம்பே எப்பவுமே நம்ம ஊர் சாப்பாடு சூப்பராக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எங்கே இருங்க,
நல்லா டிவி கிவிலாம் இருக்குது. அங்கே ட்ரெயின் போகுது பாரு மேலே.
அதான் இது வந்து ஏற்கனவே இதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்பேன்.
ம்.
இது வந்து அந்த ட்ரெயின், நம்ம ஊர் ட்ரெயின் ரயில்வே சிஸ்டத்தை வச்சு பேஸ் பண்ணி எடுத்தது, அந்த தீமில் உள்ளது.
ம்.
ஆண்டன் ட்ரெயின் பார்த்தியான்னு கேட்காங்க. அவன் ஊர்ல ட்ரெயின்ல பயங்கரமான எலியில தவிச்சு வந்தவன்.
ம். நல்லா இருக்கு ட்ரெயின் போகிறதுன்னா.
உங்களுக்கு தெரியாது, அது மறந்துருச்சுது.
தெரியும்.
நம்ம எப்பமோ வந்தது.
ம்.
அங்க பாரு, அங்க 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 பாரு.
ஓ, அங்கேயும் ட்ரெயின் இருக்கு.
நல்ல ஆம்பியன்ஸ் நல்லா இருக்கும். நம்ம கலைஞர் டிவி.
ஓ, தமிழ் டிவி போகுதா?
இல்ல, கலைஞர் இதுல டிவி விற்பாங்கல்ல, வீக்கெண்ட் டிவி விற்பாங்க, அந்த டிவி.
அதாவது இது ஒரு இந்தியன் பப்புன்னு சொல்லலாம்.
Indian restaurant with along with pub ரொம்ப நல்லா நல்லா இருக்கும். இதுவரை நீங்கள் இங்கே வராதவங்க வரலாம் கண்டிப்பாக. நல்லா தீம் இருக்கும், நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக.
ஃபுட்டும் நல்லா இருக்கும்.
ஹேரோ வேல்டில் இருக்குது.
காரவேல் இருக்கும், ஃபுட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். மூணு வகையான இந்த ஹோட்டல் பார்த்தீங்கன்னா மூணு வகையான சட்னி கொடுப்பான். Garlic chutney, mint chutney, mango chutney. மூணு வந்து சும்மா அடிப்படியாக இருக்கும். இதுக்கு நீங்கள் இங்கிலீஷ்காரங்க வந்து இதுக்குன்னு பப்படம் வாங்கி வச்சு இதில் முக்கி முக்கி சாப்பிடுவாங்க.
ஓ, அதுக்கு தான் பப்படம் கேட்டுச்சு.
பிள்ளை அதான் கேட்டுச்சு, அதான் அந்த பிள்ளை கேட்டுச்சு பப்படம் வேணுமான்னு.
வேணுமா?
எல்லாம் இப்போ ஆர்டர் பண்ணியாச்சு.
Pilau rice, butter chicken, sabzi, chicken lollipop,
பயங்கரமாக இருக்கும். chicken chicken lollipop
One more chicken lollipop, Peshwari naan sweet, butter naan.
பயங்கரமாக இருக்கு பாருங்க. இந்த இதில் எனக்கு பிடிச்சதே அந்த பெஷ்வாரி நான் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ, சொல்லிடுறேன்.
பயங்கரமாக இருக்குது பாருங்க. வந்து லாலிபாப் சிக்கன் ரெண்டெண்ணம் வாங்கிட்டானுங்க. அதுக்கு பிறகு வந்து இது வந்து
சாஸோட lollipop.
சாஸோட லாலிபாப் சிக்கன். இது வந்து பட்டர் சிக்கன் புலாவ் ரைஸு. அதுக்கப்புறம் அடிப்படையான பட்டர் நான். Thank you. இது வந்து பெஷ்வாரி ஸ்வீட்டாக இருக்கும்.
ஓகே.
ஸ்டைலாக சாப்பிட பரவாயில்ல. ஓகே,
அது அண்டா, let us start the பார்ட்டியா?
எப்படின்னா ஆண்டனுக்கு இட்லிக்கு அடுத்தது மிக பிடிச்சது இது.
ம். ஆ,
எது? Pop chicken, lollipop chicken. Okay, சாப்பிடுங்க. அதை இங்கே ட்ரெயின் வருது பாருங்க.
அதான்.
டிவிலையும் ட்ரெயின் கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ்.
ஓ, அங்கேயும் வருதா டிவிலையும்? ஓ, கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் அது.
பாம்பே சென்ட்ரல் ஹேஸ் எங்க London உக்கு வந்துட்டு பாருங்க கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் ஆரோ வந்துருச்சு.
ஆ,
எப்படி வருது?
நல்ல கான்செப்ட் ஆச்சு.
நல்ல கான்செப்ட் அது.
இந்த ட்ரெயின் வந்துருச்சு.
இங்கே இந்த இது வந்துருச்சு.
ஒரே ஸ்டேஷனில் இருந்த ஃபீலிங் தான்.
ஸ்டேஷன்ல நிற்குமா என்னன்னு தெரியல. இது என்ன ஸ்டேஷன் தெரியல. சூப்பராக போகுதுல்ல, செம்மையா இருக்கு. Oh my God. This is for Anton.
<laughs>
Oh, look.
Ah, ஆண்டா.
Here, look. Anton, that's for you. Look.
இங்கே இருங்க.
Wow.
Congratulations Anton. Mango சாஸ்ல எழுதிருக்குது.
பாத்தியாடா? Congratulations, Anton.
There we go.
Ah, there you go.
There you go. அதான் வார்ம் ஆகி இருக்குது. How's it? Good. அம்மா கொஞ்சம் கொடுக்குறியடா. ஆண்ட எடுத்துக்கோ. ம் ம் மேங்கோ sauce.
எப்படி இருக்கு Boys? How is it?
Mango sauce அது. Very nice. பார்த்தீங்கன்னா பில்லு வந்துருச்சு. இது பில்லு பாருங்கள். பில்லு கூட நம்ம ஊர் ட்ரெயின் டிக்கெட். இப்போ கூட அந்த ட்ரெயின் டிக்கெட் இருக்காது. அங்கே பாம்பே டு எங்கே, ஃப்ரம் மும்பை டு ஹேரோ. ஓகே, இதில் தான் வந்து பில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ பில்லெல்லாம் பே பண்ணியாச்சுது. இனி வந்து அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியதான்.
ஆ,
வெளியில் வந்து பாருங்கள், நான் அந்த ஹோட்டலுக்கு வெளியில் எப்படி இருக்குன்னு காணிங்க.
இந்த காமிக்கிறேன்.
அங்கே வாங்க. உடச்சு போய் கிடக்கு. அந்த ஆட்டோ உடஞ்சிருச்சுது. சூப்பராக இருக்குது.
சர்வீஸ் போய் உடஞ்சிருச்சு. அந்த வாரியா ஆண்டனுடைய கன்ஃபர்மேஷனை சிறப்பாக ஆசீர்வாதமாக கொண்டாடியாச்சு.
ஆமாம், எல்லாரும் அவனுக்காக ப்ரேயர் பண்ணுங்கள். திரும்பியும் கேட்டுக்கிறோம். ஸோ அப்படிதான் வந்து எங்களுடைய பயணம் இன்றைக்கு. பயணம் முடிவதில்லை, இது தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஸோ இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் பிள்ளைங்களுக்கு கன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பீங்க. அதுக்கு அதனுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துன்னா நீங்கள் இங்கே வந்து ஷேர் பண்ணிக்கலாம். ஓகே, இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Until then, bye bye சொல்லுங்கள்.
பாய். <laughs>
<laughs>